வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, வீடியோ வந்து ஃப்ரெண்டுக்கே வர மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வெற்றியும் துளசியும் உண்மையெல்லாம் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கிறப்ப ஓரமாக வந்து வண்டியை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம துளசி. அண்ணன் நீங்கள் வண்டியிலேயே இருங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி வராங்க. என்னங்க அவர் மனசு கஷ்டப்படாதா? இல்லை வெற்றி, அவர் நல்லவரா இல்லையான்னு இந்த நேரம்னு பார்த்து நான் யாரையும் வந்து நம்ப தயாராக இல்லை. நமக்கு எதிரிங்க ரொம்ப அதிகம், அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நம்மளை கவனித்து இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் யார் மேலே சந்தேகப்படுறீங்க? அதாவது நம்ம தியா பாப்பா ஒருத்தன் கூட்டிகிட்டு போனான்ல, அவனை சும்மா விடக்கூடாதுங்க. அவனை அடிக்கடி நம்ம அந்த இடத்துல பார்த்தோம். ஏன் அவனாக கூட இருக்கலாம்ல. தியாவுக்கு பிரச்சனை கொடுக்குறாப்புல. ஒரு பக்கம் நம்ம குடும்பத்தை வந்து சும்மா விடக்கூடாதுங்கிறாங்க. யாராக இருக்கும் அவங்க தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம அந்த இடத்துல வந்து நின்னோம், அவன் நம்மகிட்டேருந்து தப்பிச்சு போயிட்டான். நான் எதுக்காக சொல்கிறேன்னா நிச்சயம் அவன் கூட ஏதாவது சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக வெற்றி, அவன் எங்கெங்கெல்லாம் இருந்தானோ அவனோட ஃபோட்டோவை நம்ம செல்ஃபோனுக்கு வந்து கொண்டு வந்துடணும். என்ன பண்ணலாங்க, அது எனக்கு ஒன்றும் தெரியலையே அப்படி சொல்லும்போது, ஜூஸ் கடையில் பார்த்தேன்னு சொன்னீங்களே, அங்கே கேமரா இருக்கும், அதில் இருக்கிற ஃபுட்டேஜை நம்ம செல்லுக்கு கொண்டு வந்துட்டா ஈஸியாக வந்து பிடிச்சிடலாம். அவன்கிட்டேருந்து நம்ம குடும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சூப்பருங்க, நிச்சயம் அது மாதிரி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் மாதம் வந்து அந்த ஜூஸ் கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. தீபா வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அம்மா நானே வந்து கஷ்டத்தில் இருக்கேன், என்னை ஏமா இன்னமும் கஷ்டப்படுத்தி எல்லாரும் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. கடவுள் ஏமா என்னை மட்டும் இவ்வளோ சோதிக்கிறாங்க? நிச்சயம் அவங்க மட்டும் வரலன்னா என்ன ஆயிருக்கும் துளசி அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. துளசி ரொம்ப தங்கமான பொண்ணு, நம்ம குடும்பத்துக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த இடத்துல பாட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அபிராமி இந்த விஷயத்த வந்து ஏற்றுக்க மறுத்தாலும் துளசி ரொம்ப தங்கமான பொண்ணு தான், எனக்கும் அவளுக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்த குடும்பத்துக்கு ஒன்றுனா நிற்கிறா அப்படின்னு ஈஸ்வரமூர்த்தி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடுமா, ஆரம்பத்திலேயே வந்து நம்ம மருமக கண்டுபிடிச்சிட்டால அப்படின்னு சொல்கிறப்ப சும்மா வந்து அவளை ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சதுனால தலையில் தூக்கி வச்சு தாங்காத. இந்த விஷயம் எவ்வளோ முக்கியமானதுன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். எத்தனை வாட்டி கோயில் கோலம்னு ஏறி இறங்கியிருப்போம் நம்ம பொண்ணுக்காக. அப்படி இருக்கும்போது துளசி செஞ்சது பெரிய காரியம்தான், சும்மானு இரு அப்படின்னு சொல்கிறப்ப அச்சோச்சோ என்னது துளசிக்கு நாளடைவில் மரியாதை ஏறிக்கிட்டே போகுதே, இவங்க என்ன இவ்வளோ கோபமாக இருந்தவங்க அப்படியே உல்ட்டாவாயிட்டாங்க. அண்ணன் ஏதாவது ஒன்று செய்யணும் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே அவங்க அண்ணன் வந்து வேக வேகமாக வந்து வராங்க. வந்துட்டு போய் அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் கேட்குறாங்க. உடனே தர முடியாதுன்னு சொன்னோன்னே வேக வேகமாக சட்டு சட்டுன்னு வந்து உள்ளே வந்து போகிறாங்க. என்ன நீங்கள், நான் தான் வந்து பார்த்துட்ருக்கேன்னு சொல்கிறேன்ல, ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட வந்து பேசணும், நான் மீனாட்சியோட அண்ணன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணி வச்ச வேலை எல்லாமே வெற்றி குடும்பத்துக்கு தெரிஞ்சிருச்சு, ஏன் ஈஸ்வரமூர்த்திக்கு கூட தெரிஞ்சிருச்சு. நீங்கள் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியல, கொஞ்சம் சமாளிங்க, அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். அவங்க டேரெக்டாக வந்து கேட்டாங்கன்னா என் தங்கச்சியை நீங்கள் மாட்டி விடுற மாதிரி ஆகிடும். இப்போலேருந்து நீங்கள் இதை பற்றியே யோசிங்கன்னு சொன்னோன்னே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது, அவங்களுக்கு உதவி பண்ண போக தேவையில்லாமல் நம்ம மாட்டிக்கிட்டோமே, இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வெளியில் இருக்கிற எல்லாரையும் வெயிட் பண்ணுங்கள், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் அந்த ஜூஸ் கடையில் வந்து நிற்கிறாங்க. அண்ணா அண்ணா எங்களுக்கு ஒரு உதவி தேவைண்ணே. என்ன தம்பி, இங்கே ஒரு ஒருத்தன் இத்தனை நாளுக்கு முன்னாடி வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருந்தான், அவனோட ஃபோட்டோ வந்து தேவை, என் குடும்பத்துக்கு ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே, அதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைண்ணே, ஒரு நாள் அவன் இங்கே ஜூஸ் குடிச்சிக்கிட்டு இருந்தான், அந்த வீடியோ மட்டும் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டேன்னா என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அனுப்பிச்சி வச்சா எல்லாரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. சரி தம்பி வந்து எடுத்துக்க, டேட்டை சொல்லணுன்னு டேட்டை வந்து சொல்கிறாங்க. டக்கு டக்குன்னு பார்க்குறாங்க. உடனே இவன் தான் அவன் அப்படின்னு சொன்னோன்னா ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாங்க. ஃபோட்டோ கையில் கிடச்சிருச்சுல, இவனை இனிமேட்டு அதிகாரிகிட்ட வந்து மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வெற்றியும் துளசியும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டியது நிறையவே இருக்குது. இப்போ எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க முடியாதுன்னு துளசி சொல்கிறாங்க. இருப்பினும் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நான் அவங்கள பார்த்து பேசாமையும் போக மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு துளசியும் வெற்றியும் ஆவேசமாக இருக்காங்க. அங்கே போய் பேசுறது கத்துறது இதெல்லாம் எதுவும் வேலைக்காகாதுங்க, என்ன சொல்லுவாங்க, தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி மலுப்பை தான் பார்ப்பாங்க. என்ன சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் வந்து சொன்னாங்கன்னா நான் சும்மா விட்டுருவேனா? மாமா பார்த்துட்டு சும்மா விட்டுருவாரா? நம்ம குடும்பத்துக்கே இப்படியெல்லாம் நடக்குதுன்னா சாதாரணவங்களுக்கு என்னெல்லாம் ஆகும்னு சொல்லி துளசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து இனிமேட்டு நான் இங்கே இருந்தேன்னா மாட்டிப்பேன், ஆல்ரெடி என்ன அவங்க ஒரு விஷயத்தில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் மாட்டுக்கும் கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நிச்சயம் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அவன் மாட்டுவாங்க. எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், எடுத்த உடனே நம்ம கையில் வந்து மாட்டுறது தான் அவனோட வேலையா? இல்லைங்க, அவன் நம்ம பிரச்சனை எல்லாத்தையும் ரொம்பவே வந்து க்ளோஸாக இருந்து தெரிஞ்சுக்கிறான். நம்ம இங்கே வரோம் தெரிஞ்சுக்கிட்டு கூட அவன் சதி செய்யறதுக்காக இன்னொரு வாட்டி கூட அவங்கள கூட பார்க்க வரலாம். அவன் மட்டும் இப்போ பார்க்க வந்தான் நிச்சயம் வந்து இதுதான் காரணங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. மாடிப்படியில் வந்து ஏறுறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றியும் துளசியும் லிஃப்ட்லேருந்து போகாமல் இவங்களும் மாடிப்படியிலேருந்து இறங்குறாங்க. அச்சச்சோ, இவன் என்ன இங்கே வந்து நிற்கிறான், இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்கிறப்ப, பார்த்தீங்களாங்க நம்ம வரோம்னு சொல்லிட்டு அவன் வேற இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கான், இவனை இன்னைக்கு பிடிக்கிறோம், எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிறோன்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து டேய் நில்றா நில்றாங்கிறாங்க. அச்சச்சோ, இவங்க வேற இங்கே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வேக வேகமாக போய் உட்காந்துக்கிறாப்புல. அப்படியே வந்து ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணிடுறாப்புல. இங்கே தான் வந்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, வெற்றி நம்ம போய் அவங்கள்ட்ட வந்து கேட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் போய் கேளுங்க, ஆனால் முக்கியமான தகவல் நானும் பக்கத்தில் இருக்கணும், இங்கே நவுந்துட்டா அவன் இந்த கூட்டத்துக்குள்ளே தான் இருக்கான், அவன் நம்ம கீழே நம்ம போனோன்னே கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சிருவான், அதுக்கு தான் நான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது, சரி வெற்றி பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, நம்மளை கண்டுபிடிச்சிருவானோ, இனிமேட்டு என்ன பண்ணுறது, என்ன நடந்தாலும் நம்ம தங்கச்சி பேரை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, சரிங்க நீங்கள் இந்த வேலையை பாருங்கள், நான் அங்கே போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு நம்ம துளசி மாட்டுக்கும் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அச்சச்சோ இவங்க வேறு வந்துட்டாங்களே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கிறாங்க. என்ன விஷயம், தீபா நல்லா இருக்காங்களா, எப்படி நல்லா இருக்க முடியும் உங்களெல்லாம் வந்து பார்த்தா அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் அப்படி என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, என்னது என்ன தப்பு செஞ்சீங்களா, நீங்கள் என்ன தான் செய்யலை அப்படின்னு சொல்லி கடுப்பில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. துளசி, எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, இதுக்கு என்ன அர்த்தம், எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு அர்த்தம் எல்லாம், நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் சொன்னதுக்கான காரணமே வேற, நீங்கள் வேற அர்த்தத்தில் வந்து பேசுகிறீங்கன்னு அந்த இடத்துல சமாளிக்க தான் பார்க்குறாங்க. ஓகே, யாரையோ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு வேறு வார்த்தையை வந்து பயன்படுத்தி இங்கேருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறீங்க. எனக்கு தேவை யார் யார் காரணம் அது மட்டும்தான், மற்றபடி ஒன்றுமே இல்லை. அவங்க பேரை நீங்களாக சொல்லிட்டீங்கன்னா வசதியாக இருக்கும், எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இவன் என்ன இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கான், இப்படியே நின்றுக்கிட்டு இருந்தால் நம்மளால் போக முடியாதுன்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவங்க நைஸாக வந்து போகும்போது வெற்றி வந்து பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் வெற்றி பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.